தீபக்கும் சாச்சனாக்கும் இன்றைக்கி லைவ்ல ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னா, தீபக் கிட்ட சாச்சனா சொல்கிறாங்க, நீங்கள் எப்போ பேசினாலுமே ஹார்ஷாக தான் பேசுகிறீங்க, என்கிட்ட வந்து எதுவுமே எப்போ சொன்னாலுமே எதுவுமே ரூடாக தான் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உடனே பிக் தீபக் சொல்கிறாரு, உங்ககிட்ட எது சொன்னாலுமே உனக்கு கோவம் வந்துருமா, இது என்னோட டோன் அப்படி, அதனால நான் அப்படி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபக் சொல்கிறாரு. உடனே சாச்சனா சொல்கிறாங்க, இல்லை நான் யார் சொன்னாலும் புரிஞ்சுக்குவேன், என்கிட்ட சாஃப்டாக அன்பாக எடுத்து சொன்னால் நான் புரிஞ்சுக்குவேன், என்கிட்ட ஹார்ஷாக ரஃபாக பேசினா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இப்போ தீபக் சொல்கிறாரு, அது அப்படி கிடையாதுமா, ஒருத்தரை பிடிக்கலன்னு நினச்சிட்டு பார்த்தா எப்பயுமே என்றைக்குமே அவங்கள பிடிக்காம தான் போகும். எனக்கும் ஃபஸ்ட்டு சவுண்டுக்கும் ஆகவே ஆகாது, அதுக்கப்புறம் சவுண்டை வந்துட்டு நான் சாதாரணமாக பார்க்க ஆரம்பித்தேன், அப்புறம் எனக்கு அவங்கக்கிட்ட பிடிக்க ஆரம்பிச்சிது. அது மாதிரி நீயும் நார்மலாக பார்த்தேன்னா உனக்கு ஒரு வேளை சேஞ்ச் ஆகும், உன்னை நான் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லலை, பட் நீ பார்க்கும்போதே என்னை அந்த கண்ணோட்டத்தோடையே பார்க்குறதான் உனக்கு நான் எது பேசினாலும் பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு தீபக் அண்ணா சொல்கிறாரு. உடனே வந்துட்டு சாச்சனா சொல்கிறாங்க, எங்கள் அப்பா கூட என்கிட்ட ரஃப் டோனில் பேச மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு ரவீந்தர் சார் சரியான பதில் கொடுக்குறாரு சாச்சனாக்கு. உங்கள் அப்பா பேசாமல் இருப்பார், நான் ஏன் பேசாமல் இருக்கணும்னு தானமா அவர் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு ரவீந்தர் வந்து ரொம்ப பொறுமையாக சாச்சனாக்கு எடுத்து சொல்கிறாரு. அது சின்ன பொண்ணு தெரிஞ்சு பண்ணுதா தெரியாமல் பண்ணுதா ஒன்றுமே நமக்கு தெரிய மாட்டேங்குது. கரெக்டாக கொஞ்ச நேரத்தில் பிக் பாஸ் பாட்டு போட்டுட்டாரு. ரெண்டு பேர்த்துக்கும் சுற்றி சுற்றி வந்தீங்க பாட்டு செம்ம காமெடியாக இருந்துச்சு. ரெண்டு பேரும் ஆடினாங்க. தீபக் அண்ணா பரவாயில்ல, அவரோட ஏஜுக்கு, அவருக்கு ஒன்றும் ரொம்ப ஏஜ் ஆகலை, இருந்தாலும் அவரோட ஏஜுக்கு அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார். சாச்சனாவும் நேத்தி சாங் பெர்ஃபார்மன்ஸை விட இந்த சாங் கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு. கூட சேர்ந்து இது பண்ணாங்க, ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு சாச்சனா சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு டூ கே கிட்டுக்கு போய் நைன்டிஸ் கிட்ஸ் பா பாட்டு போட்டால் எப்படி தெரியும், எனக்கு அந்த பாட்டே தெரியாது, அந்த பாட்டை போடுன்னு சொன்னால் நான் எப்படி ஆட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, பாட்டு தெரிய வேண்டாமா, உன் முன்னாடி ரெண்டு பேரும் பாடுபட்டாங்கல்ல, அதை பார்த்தாவது நீ கொஞ்சம் ஆடி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சும்மா நக்கலா கிண்டலாக சொல்கிறாரு. சார் நீங்கள் சொல்லுங்கள், சாச்சனா தீபக் அண்ணா இதில் சாச்சனா வந்து தீபக் அண்ணா எப்பயுமே ஹார்ஷாக இருக்காங்கன்னு சொல்கிறது உங்களுக்கு கரெக்டுன்னு தோணுதா, இல்லை சாச்சனா ரொம்ப இம்மெச்சோர்டாக இருக்காங்கன்னு ஃபீல் பண்ணுறீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்ஸாக சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.